கொடுக்கும்போது ஒரு வார்த்தை சொல்லி கொடுக்கிறார் மாயன். சீலமுள்ள காளி என் சித்தீர பாலருக்கு பாலருக்கு பங்கம் அது பற்றாமல் காத்திடு நீ மதலை தனக்கோர் தீங்கு வந்ததே உண்டானால் குதலையரே உந்தனக்கு கொடுஞ்சிறைதான் சிக்குமென்று சொல்லியே காளி கையில் சிறுவரையும் தான் கொடுத்து. காளியே, என்னுடைய பாலர்களுக்கு ஒரு தீங்கு வறுமையானால் உனக்கு கொடுஞ்சிறைதான் சிக்கும் என்று கூறித்தான் குழந்தைகளை கையில் கொடுக்கிறார். கொடுத்துவிட்டு மாயன் ஸ்ரீரங்கம் செல்கிறார். பத்திரமாகாளி பாலர்களை தன் பாலன் போல வளர்த்து அனைத்து வித்தைகளையும் கற்றுக் கொடுக்கிறாள். அவர்களின் உதவியோடு தக்கனை வதைத்து தர்மத்தை நிலைநாட்டி புட்டாபுரத்தில் பூதக்கணம் சூழ வீற்றிருக்கிறாள்.